நூல்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கும் புகழ்வாய்ந்த நிறுவனமாக ஹேர் ஸ்டோரிஸ் விளங்குகிறது. கவிதை உரை வழங்கும் சிறந்த நூல்களுக்கான வரிசையில் முதல் 3 பரிசுகளையும் ஒரே வரிசையில் தட்டி கொண்டு சென்றது சென்ற ஆண்டில். அம்மா அவர்களுக்கு கவிதை உறவு வழங்குகிற மகளிர் மாமணி விருது வழங்குவதில் கவிதை உறவு பெருமை கொள்கிறது. நாம் அரங்க நிறைந்த கைத்தட்டங்களால் மீண்டும் ஒருமுறை அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவருக்கான விருதினை ஐயா முத்துலிங்கம் ஐயா அவர்கள், திரைப்பட இயக்குனர். மிக அருமையான ஒரு ஆவணப்படம் நாம் பலரும் பார்த்திருந்திருக்கக்கூடும். ஐயா அவர்களுக்கு நமது கைத்தட்டல் வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஒரு கவிஞரை மிகச் சிறப்பாக ஆவணப்படுத்தி இருக்கிற அந்த ஆவணப்படத்தினுடைய இயக்குனர், அதற்கு பின்னணி குரலையும் பிருந்தா சாரதி தான் வழங்கியிருக்கிறார். பிருந்தா சாரதி அவர்களுக்கு நமது கைத்தட்டல் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லுவோம். தொடர்ந்து தாமரை பூவண்ணன் ஐயா வந்திருக்காங்களா? தாமரை பூவண்ணன் கலைஞர் விருது பாரதி பாரதிதாசன் அமைப்பினை நடத்தி கொண்டிருக்கிற திருவை பாபு அவர்களுக்கு மேடையிலே இப்பொழுது ஆளுமைகள் சிறப்பு செய்கிறார்கள். அதைத் தொடர்ந்து விருது பெற்ற பெருமக்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு இந்த ஒரு நிழற்படம் முடிஞ்ச பிறகு ஒரு குழு நிழற்படம் திருவை பாபு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பாரதி பாரதிதாசன் அமைப்பினை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்காக ஐயா முத்துலிங்கம் அவர்களும் எஸ் பி முத்துராமன் அவர்களும் இணைந்து விருது பெற்றிருக்கிற ஆளுமைகள் மேலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு குழு நிழற்படம் இருக்கிறது. ஐயா, விருது பெற்ற பெருமக்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற உலகநாயகி பழனி, விக்ரமன் விருது பெற்ற மருத்துவர் ஜே பாஸ்கரன், எழுத்துச்செம்மல் விருது பெற்ற ப குமரவேல், கவிதை செல்வர் விருது பெற்ற ஏகலைவன், மகளிர் மாமணி விருது பெற்ற தங்கமலர் ஜெகநாத், தமிழ் மாமணி விருது பெற்ற முனைவர் அரங்க மல்லிகா, பதிப்பு செம்மல் விருது பெற்ற எஸ் எஸ் ஷாஜகான், இதழியல் செம்மல் விருது பெற்ற வசீகரன், மகளிர் மாமணி விருது பெற்ற நிவேதா லூயிஸ் ஆகியோர் இப்பொழுது குழு நிரப்படத்துக்காக மேடைக்கு வருகிறார்கள்.
அண்ணா, போன் மறைக்குதுண்ணா.
அண்ணா கேமரா மறைக்குதுண்ணா.
சார் முடிச்சுட்டு சார், அப்படியே முடிச்சிட்டிங்கன்னா இருங்க சார். கையை கொஞ்சம் கீழே இருக்குங்களா? கையை கொஞ்சம். சார் அப்படியே இருங்க சார். Ready sir. Sir அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்க.
நான் கொஞ்சம் உட்காந்துக்கோங்க நான் முன்னாடி.
கட்டுரையில ரொம்ப என்ன கவர்ந்தது என்னவென்றால், டாக்டர் நடராஜன் டிமென்ஷியா என்னும் மறதி நோய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மறதி நோயை பத்தி, வயதானவர்களுக்கு வரும் அந்த நோயை பற்றி, அதன் அறிகுறிகள் எப்படி கையாள வேண்டும்ங்கிறதெல்லாம். இந்த மலர்ல நான் அந்த மாதிரி ஒரு கட்டுரை எதிர்பார்க்கவே இல்லை. Very useful. இதே மாதிரி டாக்டர் ஆர் சிவகுமார் அவர்கள் எழுதிய பாதையை மாற்றும் போதை, அதுல நான் நிறைய போதை மருந்தை பத்தி ஆராய்ச்சி செஞ்சிருக்கேன். 85ல அவங்க தொடர் எழுதி அது ஹிந்தியில சுபாவாக தொடராகவும் வந்தது தொலைக்காட்சியில. அதனால போதை மருந்தோட அந்த தீய விளைவுகள், பயங்கரமான விளைவுகள்லாம் எனக்கு நல்லா தெரியும். இந்த கட்டுரையில போதை மருந்துகள்னா என்ன, எப்படி அறிகுறி என்ன, அந்த போதை மருந்திலிருந்து நம்ம எப்படி சமுதாயத்தை, குடும்பத்தை அது எப்படி சீரழிக்கிறது, இதெல்லாம் நிஜமாவே ஒரு இந்த ரெண்டு கட்டுரை மட்டும் இல்லை, பல விஷயங்கள் அதுல விழிப்புணர்வு தருவதாக இருந்தது.